வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். முன்னாள் அமைச்சர்கள் இருவருக்கு கடூழிய சிறை தண்டனை. தேசபந்துக்கு எதிரான குற்றச்சாட்டு 11ஆம் தேதி கூடுகிறது விசாரணை குழு. யாழ்ப்பாணத்தில் சுமந்திரன் மற்றும் கஜேந்திரகுமார் இடையே பேச்சுவார்த்தை. தமிழர்கள் மீதான ஆக்கிரமிப்புக்கு எதிராக அழுத்தம் வழங்குமாறு ஆஸ்திரேலியா உயர்ஸ்தானிகரிடம் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் கோரிக்கை விடுவித்துள்ளார். ஆட்சி மாற்றத்தின் பின்னும் இந்த நாட்டில் திட்டமிட்ட வகையில் நடைபெற்று வரும் இன மத ஆக்கிரமிப்புக்கு எதிராக சர்வதேச அழுத்தங்களை பிரயோகிக்க வேண்டியதன் அவசியத்தை உணர்ந்து ஆஸ்திரேலிய அரசின் தீர்மானங்களும் ராயதந்திர அழுத்தங்களும் ஈழத்தமிழர்கள் நலன் சார்ந்து வலுப்பெற்ற வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார்கள். இலங்கைக்கான ஆஸ்திரேலிய உயர்ஸ்தானியத்துடன் யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற சந்திப்பின் போதே இந்த கோரிக்கையை முன்வைத்துள்ளார். இந்த சந்திப்பின் போது வடக்கு மற்றும் கிழக்கு தொடர்பான நிலப்பிரச்சினைகள், வடமாகாணத்தில் சுமார் 6000 ஏக்கர் கடலோர நிலங்களை அரசு நிலமாக அறிவிக்கும் சர்ச்சைக்குரிய வர்த்தமானி அறிவிப்பு குறித்தும், தமிழ் பேசும் மக்களுக்கு ஒரு அரசியல் தீர்வாக வடக்கு மற்றும் கிழக்கு நிலங்களை காவல்துறை மற்றும் நிதி ஆகியவற்றினால் மீட்க முடியாத அதிகாரங்களை கொண்ட சமர்ச்சி அடிப்படையிலான அரசியல் தீர்வு நிறுவப்பட வேண்டும் எனவும் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் வலியுறுத்தியுள்ளார். பாணாந்துறை தெற்கு வேகட பகுதியில் நேற்று காலை துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. வாகனம் பழுதுபார்க்கும் நிலையத்தில் பணியாற்றிக் கொண்டிருந்த ஊழியர் ஒருவரை இலக்கு வைத்து இவ்வாறு துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இச்சம்பவத்தில் ஒருவர் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். முன்னாள் விளையாட்டுத்துறை அமைச்சர் mahinda aluthgamage மற்றும் சதோச நிறுவனத்தின் முன்னாள் தலைவரும் முன்னாள் வர்த்தக அமைச்சருமான nalin fernando ஆகியோருக்கு கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. குறித்த இருவருக்கும் எதிராக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கில் குறித்த இருவரும் குற்றவாளிகள் என நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. அதன்படி முன்னாள் விளையாட்டு அமைச்சர் mahinda அலுத்கமகேவுக்கு 20 ஆண்டுகள் கடூழிய சிறை தண்டனையும், முன்னாள் வர்த்தக அமைச்சர் நளின் பெர்னாண்டோவுக்கு 25 ஆண்டுகள் கடூழிய சிறை தண்டனையும் விதித்து கொழும்பு நிரந்தர மூவர் கொண்டு மேல் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. உயர் நீதிமன்ற நீதிபதிகள் பிரதீப் ஹெட்டியாராச்சி மற்றும் பிரதீப் அபேவர்த்தன ஆகியோர் அடங்கிய 3 பேர் கொண்ட உயர் நீதிமன்ற அமர்வு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த உத்தரவை அறிவிக்கும் போது பிரதிவாதிகள் மீது அரசு தரப்பு சுமந்திய குற்றச்சாட்டுகள் நியாயமான சந்தேகத்துக்கிடமின்றி நிறைவேற்றப்பட்டுள்ளதாக ஜனாதிபதிகள் அமர்வு தெரிவித்துள்ளது. முன்னாள் விளையாட்டு அமைச்சர் mahinda aluthgamage மற்றும் வர்த்தக அமைச்சர் nalin fernando ஆகியோருக்கு எதிராக 100 கோடி ரூபாய் மோசடி செய்ததாக லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு 6 குற்றச்சாட்டுகளை தாக்கல் செய்திருந்தது. லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணையத்தின் இயக்குனர் ஜெனரல் லஞ்ச ஒழிப்பு சட்டத்தின் பிரிவு 70 கீழ் 2 பிரதிவாதிகள் மீது இந்த வழக்கை தாக்கல் செய்துள்ளார். வர்த்தக அமைச்சர் nalin fernando சார்பாக ஜனாதிபதி வழக்கறிஞர் அனில் சில்வாவும், மஹிந்தானந்த aluthgamage சார்பாக ஜனாதிபதி வழக்கறிஞர் ஷானக ரணசிங்காவும் மன்றில் முன்னிலையாக இருந்தமை குறிப்பிடத்தக்கது. மாத்தறை வெலிகம பகுதியில் நடந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனுக்கு எதிராக குற்றச்சாட்டுகளை விசாரணை செய்யும் மூவர் கொண்ட குழு எதிர்வரும் 11ஆம் தேதி சாட்சியங்களை கோர தீர்மானித்துள்ளது. எதிர்வரும் 11ஆம் தேதி காலை 9 மணிக்கு இந்த குழு கூட உள்ளது. முன்னாள் உயர்நீதிமன்ற நீதிபதி பிரதீப் பத்மன் சூரசேன தலைமையிலான இந்த குழுவில் மற்ற உறுப்பினர்கள் லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழுவின் தலைவரான முன்னாள் மேல்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதி நீல் இத்தவல மற்றும் தேசிய போலீஸ் ஆணைக்குழுவின் தலைவரான உயர்நீதிமன்ற நீதிபதி லலித் ஏகநாயக்க ஆகியோர் அடங்குகின்றனர். ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளுக்கான விசாக்களை பெறுவதில் இலங்கையர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகளை தீர்க்க ஒரு புதிய பொறிமுறையை நிறுவ ஐரோப்பிய ஒன்றியம் நடவடிக்கை எடுத்துள்ளது. ஐரோப்பிய ஒன்றிய உறுப்பு நாடுகளுக்கான விசாக்களை பெறுவதில் இலங்கையர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகளுக்கு தீர்வாக நாட்டில் ஒரு புதிய அலுவலகத்தை நிறுவ யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளது. அது குறித்து ஆராய ஐரோப்பிய ஒன்றியத்தின் தலைவர் டடோஸ்லாப் சிகோர்ஸ்கி இந்த இணக்கம் வெளியிட்டுள்ளார். விசாக்களை பெறுவதில் இலங்கையர்கள் எதிர்கொள்ளும் சிரமங்கள் குறித்து வெளியுறவு வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் விஜித ஹேரத் மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் தலைவர் டடோஸ்லாக் ஆகியோருக்கு இடையில் சந்திப்பு ஒன்று இடம்பெற்றது. இது சந்திப்பு கொழும்பில் உள்ள வெளிவிவகார அமைச்சில் நடைபெற்றது. இதன்போது தெரிவிக்கப்பட்ட தகவல்களுக்கு பதிலளிக்கும் விதமாக அவர் தனது உடன்பாட்டை தெரிவித்துள்ளார். போலந்து வெளியுறவுத்துறை அமைச்சரும் ஐரோப்பிய ஒன்றிய தலைவருமான டடோஸ்லாப் 3 நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு இலங்கை வந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. வாகனங்கள் விற்பனைக்கு இருப்பதாக சமூக வலைதளங்களில் விளம்பரம் ஒன்றை பதிவிட்டு பண மோசடி செய்த சம்பவம் தொடர்பில் ஹல்துமுல்ல போலீசாரால் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் பலாங்கொடை நகரில் வைத்து ஹல்துமுல்ல போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சந்தேக நபர் சமூக வலைதளத்தில் முச்சக்கர வண்டி மற்றும் மோட்டார் சைக்கிள் விற்பனை இருப்பதாக தெரிவித்து விளம்பரம் ஒன்றை பதிவிட்டு முற்பணத்தை வங்கி கணக்கில் ஊடாக பெற்றுக்கொண்டு பண மோசடியில் ஈடுபட்டதாக கிடைத்த முறைப்பாட்டுக்கு அமைய சந்தேக நபர் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் பலாங்கொட பிரதேசத்தைச் சேர்ந்த 29 வயதுடையோர் ஆவார். சந்தேக நபர் கல்துமுல்ல, சமனல்லவெவே, கேகாலை மற்றும் கண்டி போன்ற பல்வேறு போலீஸ் பிரிவுகளில் உள்ள நபர்களிடம் சுமார் 2 லட்சம் ரூபாய் பண மோசடி செய்துள்ளதாக தகவல் கிடைத்துள்ளதோடு சந்தேக நபர் செய்த ஏனைய மோசடிகள் தொடர்பான தகவல்களை கண்டறிய கல்துமுல்ல போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். போனஸ் குறைப்புக்கு எதிர்ப்பு தெரிவித்து இன்று மதியம் 12:30 மணிக்கு பிறகு இலங்கை வங்கி கிளை வலையமைப்பு மூடி அனைத்து பரிவர்த்தனைகளிலிருந்து விலக இலங்கை வங்கி ஊழியர்கள் சங்கம் முடிவு செய்துள்ளது. இதற்கமைய தங்களது கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாவிட்டால் எதிர்வரும் ஜூன் 6ஆம் தேதி அடையாள வேலை நிறுத்தத்தில் ஈடுபட உள்ளதாக இலங்கை வங்கி ஊழியர்கள் தொழிற்சங்கம் அறிவித்துள்ளது.
இந்த விடயம் குறித்து இலங்கை வங்கி ஊழியர் சங்க உறுப்பினர் ஒருவர் கருத்து தெரிவிக்கையில், கடந்த 2024ஆம் ஆண்டு வரலாற்றில் இலங்கை நிறுவனம் ஒன்று பதிவு செய்த மிகச்சிறந்த மிகப்பெரிய லாபம் 107 பில்லியன் ரூபாயை இலங்கை வங்கியால் பதிவு செய்ய முடிந்தது. இலங்கை வங்கி ஈட்டிய லாபத்தில் பெரும்பகுதி திரைசேரிக்கே செலவிடப்படுகிறது. இலங்கை வங்கியின் நிர்வாகமும் இயக்குநர் குழுவும் ஊழியர்களுக்கு வழங்க முடிவு செய்ய அங்கீகரிக்கப்பட்ட ஊக்கத்தொகையை குறைக்கவும் நிதி அமைச்சருடன் நடத்தப்பட்ட கலந்துரையாடலில் நிதி துணை அமைச்சரான இருவரும் எட்டிய ஒப்பந்தங்களை செயற்படுத்தவும் நிதியமைச்சகம் இன்னும் நடவடிக்கை எடுக்கவில்லை. 1.5 மாதங்கள் கடந்துவிட்டன. ஒப்புக்கொள்ளப்பட்ட ஊக்கத்தொகையில் நியாயமற்ற செயற்பாட்டுக்கு எதிராக இந்த தொழிற்சங்க நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்படுகின்றன. எடுக்கப்பட்ட ஒப்பந்தங்களை செயல்படுத்த நாங்கள் அரசாங்கத்தை கட்டாயப்படுத்துகின்றோம். துரதிருஷ்டவசமாக இந்த தொழிற்சங்க நடவடிக்கைகளை நாங்கள் தொடர வேண்டியிருந்தது. இதுபோன்ற பல தொழிற்சங்க நடவடிக்கைகளை நாங்கள் ஏற்பாடு செய்துள்ளோம். அரசாங்கம் மேலும் தீர்வுகளை வழங்கவில்லை என்றால் அடுத்த வாரம் தொடங்கி ஒரு நாள் வேலை நிறுத்தத்தை தொடங்க முடிவு செய்துள்ளோம் எனவும் தெரிவித்துள்ளார். முடிந்தால் மாகாண சபை தேர்தலை விரைவில் நடத்தி காட்டுமாறு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்கு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி சவால் விடுவித்துள்ளது. முன்னாள் ஆளுநர் லக்ஷ்மண் யாப்பா அபேவர்தன இந்த சவாலை விடுவித்துள்ளார். இவ்விடயம் தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்துள்ள அவர், அரசின் செயற்பாடுகளால் அதன் வாக்கு வங்கி சரிந்து வருகிறது. முடிந்தால் மாகாண சபை தேர்தலை நடத்தி காட்டுமாறு சவால் விடுவிக்கின்றோம். வடக்கின் நினைவேந்தலை நடத்த அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. கொழும்பில் கூட நினைவேந்தல் நடத்தப்பட்டுள்ளது. ஆனால் படையினருக்குரிய கௌரவத்தை இந்த ஆட்சியாளர்கள் வழங்கவில்லை. நாம் தமிழர்களுக்கு எதிராக போர் செய்யவில்லை. நாட்டு மக்கள் வாழ்வதற்குரிய சூழ்நிலையை உருவாக்கி நாட்டு மக்களுக்கு வாழ்வதற்குரிய சூழ்நிலை இருக்கவில்லை. எனவே மக்களை பாதுகாப்பதற்காகவே போர் செய்யப்பட்டு சுதந்திரம் பெறப்பட்டது. இந்நிலைமையை anura அரசு சீர்குலைக்கக்கூடாது. பொய்களை சமூகமயப்படுத்தியதால் ஏற்படும் பிரதிபலன்களை இந்த அரசு விரைவில் உணரும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி சபைகள் அமைப்பது தொடர்பில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் m a sumanthiran மற்றும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் ஆகியோருக்கிடையில் இன்று பேச்சுவார்த்தை நடைபெறவுள்ளதாக தமிழ் தேசிய கட்சி செயலாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். யாழ் வடமராட்சி ஊடக இல்லத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளரை சந்தித்த போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இதன்போது மேலும் கருத்து தெரிவித்துள்ள அவர், உள்ளூராட்சி ஆட்சி தேர்தல் முடிந்து 3 வாரங்கள் கடந்துள்ள நிலையிலும் இன்னமும் முழு சபையினதும் பெயர் பட்டியல் வர்த்தமானியில் வெளியிடப்படவில்லை. அனைத்து உறுப்பினர்களும் பெயர் பட்டியலை வெளியிடப்பட்டவுடன் ஜூன் மாதம் 2ஆம் தேதியிலிருந்து 4 ஆண்டுகளுக்கான பதவிக்காலம் ஆரம்பமாகும். இந்நிலையில் உள்ளூராட்சி சபைகள் அமைப்பு தொடர்பில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் m a sumanthiran மற்றும் இலங்கை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் ஆகியோருக்கிடையில் வெள்ளிக்கிழமை பேச்சுவார்த்தை இடம்பெறவுள்ளது.
இந்த பேச்சுவார்த்தை பரந்துபட்ட அளவிலான ஒற்றுமைக்கான பேச்சாகவும் வாய் மூலமான மாத்திரமில்லாது எழுத்து மூலமான பேச்சாகவும் அமைய வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் அதிகரிக்கும் பாலியல் வன்கொடுமை பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவும் சர்வதேச நிபுணர். இலங்கையில் பாலியல் வன்கொடுமை என்பது அடிக்கடி பதிவாகும் குற்றமாக மாறியுள்ளது. 2004ஆம் ஆண்டில் மட்டும் இலங்கையில் 2252 பாலியல் துன்புறுத்தல் சம்பவங்களும் 1,30,000 வீட்டு குடும்ப வன்முறை சம்பவங்களும் பதிவாகியுள்ளன. இது கொரோனாவுக்கு முந்தைய ஆண்டுகளை விட குறிப்பிடத்தக்க அதிகரிக்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இலங்கையில் குறித்த குற்றங்களின் தீவிரத்தை கட்டுப்படுத்த கனேடிய அரசாங்கத்தால் நிதியளிக்கப்படும் ஐக்கிய நாடுகள் சபையின் மேம்பாட்டு திட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இதன் மூலம் பாலின அடிப்படையிலான வன்முறையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதியை உறுதி செய்யும் செயற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இந்த திட்டத்தினூடாக மரபணு பகுப்பாய்வில் சர்வதேச அளவில் அங்கீகரிக்கப்பட்ட நிபுணர் ஒருவர் 4 மாத காலத்துக்கு இலங்கையில் அதிகாரிகளுடன் இணைந்து செயலாற்றுவார் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. கடவுச்சீட்டை வழங்குவதற்கான ஒரு நாள் சேவையை 24 மணி நேரமும் முன்னெடுக்கும் நடைமுறை எதிர்வரும் 30ஆம் தேதியுடன் நிறுத்தப்பட உள்ளதாக குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதற்கமைய எதிர்வரும் ஜூன் மாதம் 2ஆம் தேதி முதல் பத்தரமுல்லையில் உள்ள திணைக்களத்தின் பிரதான அலுவலகத்தில் ஒருநாள் சேவையின் கீழ் கடவுச்சீட்டுகளை வழங்குவதற்கான விண்ணப்பங்கள் காலை 7 மணி முதல் பிற்பகல் 2 மணி வரை ஏற்றுக்கொள்ளப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் குறித்த காலப்பகுதியில் பிரதான அலுவலகத்தில் சாதாரண சேவைக்காக விண்ணப்பங்களும் ஏற்றுக்கொள்ளப்படும் எனவும் குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்வோம். நன்றி.